Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்து வரலாறு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருடைய ஆட்சி காலத்தில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் பரவியது? விடை அசோகர். கல்வெட்டுக்களில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வது பற்றிய படிப்பு? விடை கல்வெட்டியியல். ஹிஸ்டோரியா என்பது எம்மொழி சொல்? விடை கிரேக்க மொழி சொல். பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் பயன்படுத்திய முதல் விலங்கு எது? விடை நாய். கலிங்கப் போர் நடைபெற்ற ஆண்டு? கிமு இருநூற்றி அறுபத்தி ஒன்று. உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்தவர்? விடை அசோகர். தொல்லியல் துறையின் தந்தை யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். வரலாற்று ஆதாரங்களின் நினைவுச் சின்னங்களில் தவறானது எது? விடை அணிகலன்கள். கலிங்கப் போருக்கு பின் போர் தொடுப்பதை கைவிட்டவர் யார்? விடை அசோகர். புவியானது எத்தனை ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது? விடை நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.